எல்லாமே படித்தது, ஒர்க் பண்ணது எல்லாமே நம்ம ஓஎம்ஆர் இதுதான். ஆ, சென்னை சென்னை வாசியாக தான் வாழ்ந்தார். ஸோ அதனால தான் அவருக்கு எப்பொழுதுமே தமிழ் ம தமிழ் மேலேயும் தமிழ் மக்கள் மேலேயும் ரொம்ப ஒரு அவர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கும். அதனால தான் இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா, அதனால தான் பிரியங்கா மோகன், அதனால தான் மேடம், அதனால தான் இவங்க நானி சார் தவிர இங்கே இருக்க எல்லாருமே இப்போ தமிழ் தமிழ் ஆர்டிஸ்ட். நானி சாரும் ஆஃப் ஆஃப் தமிழ் ஆர்டிஸ்ட். டெஃபினட்டாக அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல டைரக்டர். அந்த டைரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நானி சார் தான். நானி சார் வந்து ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து படிப்படியாக முன்னேறி சடன் டிராஸ்டிக்காக பெரிய ஹீரோவாக போய் சடனாக கீழே விழுந்து அப்படியெல்லாம் இல்லாமல் படிப்படிப்படியாக வளர்ந்து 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 இன்றைக்கி நல்ல ஒரு பெரிய ஹீரோவாக தெலுங்குல ஒரு ஒரு நல்ல மரியாதையும் ஒரு அன்பும் சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார். இங்கே தமிழ்நாட்டிலையும் அந்த அன்பையும் மரியாதையும் அளவு கடந்து வளர்த்துக்கிட்டு வர்றாரு. டெஃபினட்டாக சார், நாங்கள் தமிழில் சொல்லுவோம், வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம். டெஃபினட்டாக நானி சாருக்கு எப்பவுமே உங்களை வா மனசில் வச்சு வாழ்த்துவாங்க சார். டெஃபினட்டாக that that very kind man you are. அந்த கைண்ட் ஹார்ட்டுக்கு என்றைக்குமே வந்து ஒரு இது இருக்கும். எஸ் ஜே சூர்யா ஒரு படத்துக்குள்ளே போகிறான் அப்படின்னா அது அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும், அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு ஒரு ஒரு அதை மீறி அஹ், இறைவன் கர கரெக்டாக நல்ல நல்ல படங்களாக எனக்கு ப்ளஸ் பண்ணிட்டு வரான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராயன் ரீசெண்டாக வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்ததா எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. டெஃபினட்டாக I want to thank Dhanush sir once again for that. ராயனை தொடர்ந்து இப்போ தான் ராயன் ரிலீஸு, அப்படியே இப்போ சரி போதா சனிவாரம் ரிலீஸு. டெஃபினட்டாக இதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். ராயனோட கம்பேர் பண்ணி எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு வித்தியாசமான திரைக்கதை. எல்லாரும் வண்டியை ஒரு பக்கமாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அஹ், தனுஷ் சார் வந்து அந்த ஹீரோயிசம் ஏரியாவை பிரேக் பண்ணி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்க்ரீன் பிளே ஒன்றை வந்து அவர் கொண்டு வந்தார் இல்லையா? அந்த மாதிரி விவேக் ஆத்ரேயா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளேயை ரொம்ப அழகாக இதில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார். அந்த கதை தான் எனக்கு இது இந்த படத்தை நான் ஒத்துக்கிறதுக்கான மெயின் ஃபஸ்ட்டு சோர்ஸ். அது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எத்தனையோ ஆக்ஷன் படங்கள் வந்திருக்குது. இப்போ ஆக்ஷன் படம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷா தான். எல்லாரும் மாணிக்கம் பாஷா, இதை வச்சு தான் எல்லா ஆக்ஷன் கதையும். நீங்கள் அந்த காலத்தில் இருந்த ஷாயின் ஷா அப்படின்னு எடுத்தீங்கனாலும் சரி, நான் சிவப்பு மனிதன் ரஜினி சார் நடித்த நான் சிவப்பு மனிதன் எடுத்தீங்கனாலும் சரி, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த பாகுபலி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இது எல்லாமே அந்த மாணிக்கம் பாஷா மோடு தான். அதாவது ஒருத்தன் ஒரு பெரிய பாஷாவாக இருப்பான், ஆனால் அவன் ஒரு காரணத்துக்காக மாணிக்கமாக போய் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். தன்னுடைய கோபம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாணிக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான் ஃபார் அ குட் காஸ் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட். ஆல்வேஸ் இது வந்து ஒரு ஒரு அஹ், ஒரு எவர் கிரீன் ஃபார்முலாவாக நிறையா படங்கள் இது மேலே வந்துருச்சு. ஓகேயா? இப்போ பாகுபலி ரெ- ரெண்டு எடுத்துக்கோங்க. பாகுபலி ரெண்டில் வந்து ஒரு அரசன் ஒரு நகர்வலம் சென்று அந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தன் தாய் அனுப்பி வைக்கிறான். ஸோ ஒரு ஒரு கிங் சாதாரண குடிமகனாக ஒரு நாட்டுக்குள் நகர்வலம் செல்கிறான் அப்படின்றது கதை. அப்போ பார்த்தீங்கன்னா அது யாரு? ஒரு பாஷா மாணிக்கமாக அங்கே உள்ளே போகிறான் அப்படின்றது அதோட கதை. ஸோ எந்த ஆக்ஷன் படமும் மாணிக் பாஷா டேக் இல்லாமல் வராது. ஈவன் இன்க்ளூடிங் அசுரன், இன்க்ளூடிங் ரா ராயன், எல்லாத்துலேயுமே அது இருக்கும். அது வந்து எவர் எவர் கிரீன் ஃபார்முலா. அந்த எக்ஸ்ட்ராடினரி தாட் இப்போ பல பேர் ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஒரு ஆர்டினரி தாட் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த விவேக் ஆத்ரேயா டைரக்டர் வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் அதை பார்க்குறாரு. எப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பையன், ஆஹ் இவர் வந்து நானி சார் தான் அந்த படத்தில். என் பே- என் பேர் சூர்யா, உங்க எல்லாருக்கும் தெரியும். படத்தில் நானி சாரோட பேர் சூர்யா, அதான் சூர்யா சாட்டர்டே. அந்த சூர்யா சாட்டர்டேயோட காரணம் என்னன்னா, சின்ன பையனாக அவர் வளரும் பொழுது அவங்க அம்மா வந்து மேடம் தான், அபிராமி மேடம் தான் பண்ணியிருக்காங்க. அஹ் பையன் வந்து பயங்கர கோவக்காரனாக வரான், ஒரு பாஷாவாக வளர்றான். அப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பார்க்குறாங்க, டேய் நீ இப்படியே வ- கோவப்படாதன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க இல்லையா பசங்க. எப்பொழுதுமே வந்து நீ கோவப்படாதன்னா பசங்க கோவப்பட்டே தீருவாங்க. ஸோ அதனால் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி, அஹ், டேய் பாபு பாபு நீ வந்து அஹ், கோபப்படுவ, நீ வேண்டான்னு சொல்லலை, ஆனால் எல்லா நாளும் கோவப்படாத, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கோவப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒரு நாள் என்னென்னா, அவர் சனிக்கிழமை அப்படின்னு அந்த ஒரு நாளுக்கு அந்த நாள் ஒரு காரணத்திற்காக முடிவு பண்ணுறார் அந்த பையன். ஸோ அம்மாவோட பேச்சை கேட்டு அம்மா கொடுத்த சத்தியத்துக்காக வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கோவப்படுவோம், அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்ணுறாரு. ஸோ இந்த கதையில் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம், சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா. ஓகே, இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட். அதனால தான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது. ஸோ இது வந்து அந்த ஹீரோயினுடைய கோபம். அதே மாதிரி எனக்கு ஒரு கோவம் இருக்குது. எனக்கு படத்தில் என்னோட பேர் வந்து தயா. எனக்கு ஒரு கோவம் இருக்குது. அது என்ன கோவம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு ஒரு காரணம் வச்சுருக்காங்க. எனக்கு எனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் நடக்காமல் இருந்து அந்த கோவத்தின் காரணமாக நான் ஒரு ஒரு அரக்கத்தனமான செயல் பண்ணிட்டு வருவேன். ஸோ அந்த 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 இந்த இரண்டு கோபங்களும் மோதி என்ன நடந்துன்றத ஒரு ட்ராமாவை விவேக் ஆத்ரேயா சார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப அழகாக, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா சிவா அப்படின்னு ஒரு மூவி ராம்கோபால் வர்மா வந்து எடுத்து கொண்டு வந்தார்.
அன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு படம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு தெலுங்கு படம் டப்பிங் பண்ணி அஹ், நாகார்ஜுன் சார் நடித்து உதயம்ன்ற பேரில் அது வந்து இங்கே ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து அந்த படம் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு எல்லாருக்கும். வா அப்படின்னு எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஓடி போய் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு attractive drama drama dramatised drama, entertaining drama இந்த விவேக் ஆத்ரேயா கொண்டு வந்திருக்காரு. அவரோட ரைட்டிங்லேயும் சரி, அவருடைய டைரக்ஷன்லேயும் சரி, ஆஹ் ரொம்ப அழகாக அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.